அங்கன்வாடியோ ஏதோ எனக்கு ஒரு நிரந்தர போஸ்ட் ஆயிரும். ஏன்னா இது தொழில்பேட்டைக்குள்ளே வேலைக்கு போவேன் மேடம். தொழில்பேட்டை அங்கே இருக்கும் மேடம். தொழில்பேட்டைக்குள்ளே வேலைக்கு போவேன். போயிட்டு வந்தால் திடீர்னு பையன் ஒரு மாதம் தான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்க முடியும் மேடம். திடீர்னு பார்த்தா பையனுக்கு உடம்பு சரியாமல் போயிடும் மேடம். உடம்பு சரியாமல் போச்சுன்னா அம்மாவால் தூக்கவே முடியாது. அந்த பையனை தூக்கி தோளில் போட்டு தூக்கவே முடியாது. அப்போ பிறகு அதுக்கப்புறம் தூக்க முடியாது. நான் தான் லீவு போட்டு வர வேண்டியது இருக்குது. வந்தால் தூக்கிட்டு போனால் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பெட்டில் சேர்த்தா அவனை எனக்கு வேலை எங்கே போயிடும் மேடம். என் வேலையை பார்க்குறதுக்கு யார் பார்ப்பா? வேலை போயிடும். பிறகு அதுக்கப்புறம் இங்கே ப இவனை ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாம் க்யூர் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து, அதாவது காய்ச்சல் அடித்தா காய்ச்சல் காய்ச்சல் மாத்திரை போடுவேன் மேடம். சளி பிடிச்சா சளி டானிக் வாங்கி வச்சு போட்டுருவேன். விடாமல் பாத்ரூம் போனுக்கு அதுக்கு நான் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு தானே மேடம் போகணும். தூக்கிட்டு போய் அங்கே போய் வச்சு பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் இங்கே எனக்கு வேலை போயிடும். சரின்னு சொல்லிட்டு ஏம்மா அங்கே என்னை அங்கே வேணான்ட்டாங்கம்மா. சரி வேறு கம்பெனி எங்கேயாவது கேட்போம். இப்போ கடைசியாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது என் நிலைமைனா சொல்லியே சேர்ந்தேன்.